அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி முக்கியமான அஞ்சு வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் டிப் என்னன்னு பார்த்துடலாம். பாலை நம்ம அடுப்பில் வச்சுட்டு மறந்துடுவோங்க. எப்படி இருந்தாலும் அது பொங்கி ஊற்றிடும். நம்ம வேலையாக இருப்போம், பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி இருந்தாலும் பொங்கி ஊற்றிடும். அதுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டியை பாலுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கலாம். அது வந்து பொங்கியே ஊற்றாது, நம்மளும் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். டிப் நம்பர் டூ, நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து குழம்பு வச்சாலும் சில நேரம் கொஞ்சம் உப்பு கூட போயிடுங்க குழம்புல. அப்போ வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு கொஞ்சோண்டு வேக வச்சு அதோடு கலந்து ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கனாக்கா அந்த உப்போட வேகமும் குறைஞ்சிடும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் டெய்லி ஏதாவது ஒரு பொரியல் பண்ணுவோங்க. அந்த பொரியல் வந்து கொஞ்சம் கூடுதல் சுவையோடு இருக்கிறதுக்கு வறுத்த நடக்கடலையை மிக்ஸி ஜாரில் நம்ம பவுட்ரு பண்ணி அந்த பொரியலோடு சேர்த்தோம்னாக்கா பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நம்ம அடித்து வச்சுக்கிட்டோம்னாக்கா எல்லா பொரியலுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப சத்தானதும் கூட. அப்படி இல்லைன்னா நம்ம பொட்டுக்கடலையும் அதே போல் லேசாக வறுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து நம்ம பொரியல் கூட சேர்த்தோம்னாக்கா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், சாதாரணமாக நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி ஆகட்டும் பிரியாணி ஆகட்டும் நம்ம வந்து அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்போம். நம்ம சாதாரணமாக சாதம் வடிக்கிறதுக்கே அரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் வச்சாலும் சரி வடிக்கிறதா இருந்தாலும் சரி ஊற வச்சுட்டு நம்ம வந்து வேக வச்சோம்னாக்கா சீக்கிரமும் வெந்துடும், சாதமும் ரொம்ப நேரம் விரைச்சி போகாமல் இருக்குங்க. இல்லை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா காலையிலே சமைச்சு மத்தியானம் தான் அதை சாப்பிடுவாங்க. அப்போ இது மாதிரி ஊற வச்சு நீங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டீங்கன்னாக்கா சாதம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க, தண்ணி விட்டெல்லாம் போகாது, நல்லா சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். டிப் நம்பர் ஃபோர், நம்ம குக்கரில் பருப்பு வேக வச்சாலும் சரி அரிசி வேக வச்சாலும் சரி இது மாதிரி பொங்கி பொங்கி ஊற்றிட்டே இருக்கும். நமக்கு அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்த க்ளீன் பண்ணணும், பாதி பொங்கி ஊற்றி போயிடும். அந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு பருப்பு வேக வைக்கிறதாகட்டும் அரிசி வேக வைக்கிறதாகட்டும் நீங்கள் உள்ளே இது மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து உள்ளே போட்டுருங்க குக்கருக்குள்ளே. சுத்தமாக உங்களுக்கு பொங்கி ஊற்றவே ஊற்றாதுங்க. அரிசி வச்சாலும் சரி பருப்பு வச்சாலும் சரி பொங்கி வெளியில் வரவே வராது. அப்புறம் நீங்கள் பருப்பு வச்சாலும் சரி அரிசி வச்சாலும் சரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு நட வாஷ் பண்ணிவிட்டு வச்சிங்கனாக்கா அந்த நுரை இருந்துச்சுன்னா கூட பொங்கும். அதனால் ரெண்டு மூணு நட நல்லா கழுவிட்டு வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பொங்கி ஊற்றுறது கம்மியாயிடும். அப்படியே இல்லைனாலும் இந்த ஸ்பூனை போட்டு வச்சிங்கனாக்கா உங்களுக்கு சுத்தமாக பொங்கியே ஊற்றாது. நீங்களும் டென்ஷன் இல்லாமல் அடுப்பு கழுவுற வேலை இல்லாமல் இருக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வாசலில் கூட்டுற தொடப்பம் இருக்குல்ல, அது வந்து வாசலில் தான் வச்சுருப்போம், நம்ம வீட்டுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு வர மாட்டோம். இந்த மழை நேரத்தில் பார்த்திங்கனாக்கா ஏதாவது பூச்சிகள் வந்து அதுக்குள்ளே போய் உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே போய் எடுக்கும் பொழுது நம்ம அதை கவனிக்க மாட்டோம். அதனால் அந்த தொடப்பத்தை வந்து நீங்கள் வாசல்லையே ஒரு உடஞ்ச வாளியோ சின்ன டப்பாவுலேயோ வச்சு அதுக்குள்ளே ஒரு சின்ன பாக்கெட்டில் ஒரு பேப்பர்லேயோ ஒரு சின்ன பாய்ச்ச உருண்டையை மடித்து அந்த வாளிக்குள்ளே வச்சுட்டு அந்த தொடப்பத்தை நீங்கள் அதுக்குள்ளே வச்சு வாசலில் வச்சுடுங்க. வெறுமனையே கீழே வந்து தொடப்பத்தை வைக்காதீங்க. இந்த மழை நேரத்துக்கு இந்த ஈரத்துக்கு விஷப்பூச்சிகள் அதில் ஏறி உட்காந்துருக்கும். பூரான், தேள் இது மாதிரி ஏதாவது இருக்கும். நீங்கள் காலையில் போய் கையை வைக்கும் பொழுது நம்ம அதை பார்க்க மாட்டோம். அதனால இந்த பாய்ச்ச உருண்டையை ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் அந்த தொடப்பத்தையும் ஒரு வாளிலேயோ இல்லை சின்ன டப்பாவிலேயோ போட்டு வைங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.